தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து 2. திருமணம் செய்யலாமா அல்லது தனிமையில் வாழ்வது எது நல்லது?
துணையில்லாத வாழ்வினிலே சுகம் வருமா?
அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா?
துணையில்லாத வாழ்வினிலே சுகம் வருமா?
அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா? மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா? மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா? வெறும் மந்திரத்தால் மாங்காய் வீழ்ந்திடுமா? தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா? நல்விரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா?
நம்மளுடைய ஆரம்ப காலங்கள் நம்ம அப்பா அம்மா கூடயே இருக்கிறதுனால நமக்கு தனிமை தெரியறதில்ல. அதாவது திருமணம் செய்கிற வயசு வந்தாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம தனிமையாக இருக்கிறோம். ஆனால் அவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே உலகத்தை விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு துணை இல்லாமல் இருந்தால், அதாவது ஒரிஜினல் தனிமையை அந்த நேரத்தில் அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். அந்த நேரம் ரொம்பவே உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ஒரிஜினல் தனிமை அதுக்குள்ள, அதாவது அப்பா அம்மா 4 நாள் ஊருக்கு போயிருப்பாங்க, நம்ம ஒரு 2 நாள் தனியாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த தனிமை வேற. அது வந்து ஒரு விதமான சந்தோஷம் இருக்கும். ஆனால் யாருமே இல்லாமல் கதவை பூட்டினா இனிமே நம்ம தான், இனிமே நம்ம மட்டும்தான் இந்த ரூமுக்குள்ளேயே இருப்போம் அப்படின்னு ஒரு ஒரிஜினல் தனிமை வரும் பாருங்க. அந்த ஃபீலிங் ரொம்பவே கொடுமையாக இருக்கும். அப்புறம் அதோட விளைவு என்னன்னா, நம்ம இந்த உலகத்தில் வேலை செஞ்சு என்ன செய்ய போகிறோம், நம்ம எதுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி பல விதங்களில் ஒரு வாழ்க்கை வெறுப்பு வர ஆரம்பிக்கும். அதாவது இந்த உலகமே நமக்கு ஒரு நரகம் போல தோண ஆரம்பிச்சிடும். அதனால் தனிமைங்கிறது வேண்டாம், எனக்கு பரவாயில்ல நான் தனிமையிலே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ற நபர்களுக்கு சொல்கிறேன். விபத்துங்கிறது யாருக்கு எப்போனாலும் நடக்கலாம். இப்போ இந்த படத்தில் பாருங்கள், கை கால் ரெண்டுலேயுமே நல்லா அடிபட்டிருக்கிறாரு. படுக்கையில் தான் ஒரு மாதம் இருக்கணுங்கிற கட்டாயத்துக்கு வருது. அப்போ இந்த தனிமையில் உள்ள நபர் என்ன செய்வார், அவருக்கு யார் உதவியாக இருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த படுத்த படுக்கையில் தனிமையாக இருந்தால் நீங்கள் எப்படி இருக்க முடியும், அதையும் நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு கட்டமெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் தனிமைங்கிறதுக்கு போகாதீங்க.
அதனால் கண்டிப்பாக திருமணம் அந்தந்த வயசில் திருமணம் செஞ்சுக்கோங்க. திருமணங்கிறது எப்படின்னா, நான் இந்த நிலைமையில இருக்கிறேன், எனக்கு கல்யாணமெல்லாம் நடக்குமா அப்படியெல்லாம் கிடையாது. யார் எந்த நிலைமையில இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த உலகத்தில் துணை இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் திருமணம் செஞ்சுக்கோங்க. திருமணம் செஞ்சு நல்லபடியாக வாழ்ந்து அது மூலமாக கடைசியில் நீங்கள் தனிமையானீங்கன்னா, அதாவது வயசான பிறகு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இறந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு துணை இறந்து ஒருத்தர் தனியானா அவங்க வந்து வாழ்க்கையில் அந்த தனிமை வந்து ஏற்றுக்குவாங்க, அது வந்து வருத்தப்பட வைக்காது. ஆனால் நீங்கள் துணையே இல்லாமல் ஆரம்பத்துலேருந்தே தனியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே மன வருத்தம் இருக்கும். அதாவது இந்த உலக வாழ்வு வந்து வெறுக்கும். அதனால் தனிமையில் இருக்காதீங்க, கண்டிப்பாக திருமணம் செஞ்சுக்கோங்க. இயற்கையோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா யாரும் தனிமையாக இருக்கக்கூடாதுன்னு தான் ஒரு ஒரு துணையாக நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது மொதல் நமக்கு அப்பா அம்மா இருப்பாங்க, அதுக்கப்புறம் மனைவின்னு வருவாங்க, அதுக்கப்புறம் குழந்தைகள்னு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அண்ணன் தம்பிகள்ங்கிறது சொந்தக்காரங்கிறது எப்போதும் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிற வாழ்வு தான் நல்லா இருக்குமே தவிர ஒரு யாருமே இல்லாத ஒரு தனிமைக்கு ஒதுங்குனீங்கன்னா அது ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தனிமைக்கு யாரும் போகாதீங்க. குறைஞ்சது அண்ணன் தம்பியாவது இருக்கணும், இல்லை யாரோ ஒருத்தராவது நம்ம கூட இருந்துக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையாக வாழுங்க, அதுதான் நமக்கு நல்லா இருக்கும்.